Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
sengottaiyan தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த உடனே கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு எடப்பாடி போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கார். அதுக்கு முதல் நாள் sengottaiyan இப்படி ஏதோ கால் கொஞ்சம் இடறும் போது ஒருத்தர் கேட்குறாரு, என்னங்க காலை இழுத்து விட்றீங்களோன்னு பார்த்தேன், ஏன்னா நாளைக்கு தானே வர்றாரு காலை இழுத்து விட்றவர் அப்படின்னு எடப்பாடியை கிண்டல் பண்ணுறாரு sengottaiyan. அப்புறம் நான்னா தான் காட்டிடுவார் கடவுள்னாரு. இப்போ எடப்பாடியும் அங்கே போய் துரோகம் பண்ண ஒரு sengottaiyan தான், துரோகம் பண்ண ஒரு கடவுள் சும்மா விட மாட்டார் அப்படின்றாரு. எடப்பாடி செங்கோட்டையனை நீக்கினதை ஒரு நியாயம் சொல்வதற்காக இல்லை நியாயம் கற்பிப்பதற்காக அந்த மக்களை போய் சந்திக்கிறாரா?
எனக்கு தெரிந்த வரையில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இவ்வளோ சீக்கிரமாக மீட்டிங் போட வேண்டிய அவசியமே எடப்பாடி அவர்களுக்கு அவசியமே இல்லை. சரி, மீட்டிங் போட்டீங்க, ஒரு தமிழ்நாடே ஒரு ஸ்தம்பிக்கிற அளவுக்கு நீங்கள் வெறும் கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பக்கம் இருக்கிற ஈரோடு பவானி இல்லாமல் மேற்கு மண்டலத்தையே திரட்டியிருக்க முடியுமா முடியாதா? நீங்கள் ஒரு sengottaiyan விலகல் அதிமுகவில் மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு குறியீடு. அப்போது பாருங்கள், அந்த கூட்டத்தை எப்படி கூட்டியிருக்காரு. நேற்று பதினஞ்சாயிரம் இருபதாயிரங்கிறாங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் பேரை கூட்டி மீட்டிங் போட்டு திணற வச்சிருக்கணும். உண்மையிலே அதுதான் வந்து ஒரு ஆகப்பெரிய கட்சிக்கான ஒரு மதிப்பீடு.
இல்லை, ஒரு உறுப்பினர் அவரை நீங்கள் ஒழுங்கு நடவடிக்கைன்னு எடுக்கிறீங்க, அதற்காக அந்த இடத்துல போய் நீங்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி செங்கோட்டையனை விட நான் பெரியவர் அப்படின்னு காட்ட வேண்டிய அவசியம் எடப்பாடிக்கு இப்போ என்ன இருக்குது?
அதுதான் தேவையே இல்லைண்ணே. அந்த இடத்துல மீட்டிங் போட்டதே முதல் தவறு. நீங்கள் செங்கோட்டையனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மறுத்தீங்க, அங்கே கட்சியில் போய் சேர்ந்துட்டார். அப்போது செங்கோட்டையனுக்கு மதிப்பு தரமாட்டேன், அப்புறம் அவர் வந்து ஒரு ஆறு பேர் கூட்டிகிட்டு வந்து பேசுனதே வந்து பொய்ன்னு சொன்னவர் திடீரென்று கோபிச்செட்டிப்பாளையத்தில் நீங்கள் கூட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் அவரை கையில் வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அதிமுக இருக்க வைக்கிற தந்திரத்தை பயன்படுத்தி கடைசியில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் சீட்டே கொடுக்கலாம்னு பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் மார்ச் மாதம் வரைக்கும் அவர் பண்ண போகிற வேலைகள், சித்து விளையாட்டுக்கள், அதிமுக இன்னும் ஏற்படுத்த போகிற குழப்பங்கள், இதெல்லாம் எப்படி சமாளிக்க போகிறீங்க? எனக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்தது, அதை நான் சொல்லிடுறேன். அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்காக ஒரு விஐபி கிட்டத்தட்ட ஐம்பது கோடி ரூபாய் வாங்கியிருப்பதாக ஒரு தகவல்.
அவர் அதிமுககாரரா அதிமுகலேருந்து போனவரா?
நான் அது சொல்லவே மாட்டேன்.
ம்
அவர் யார், எந்த ஊர், என்ன பேர், எதுவும் சொல்ல மாட்டேன். ஆனால் அதிமுகவை கலகலக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விஐபி கிட்டத்தட்ட ஐம்பது சி அவர்கிட்ட வந்து சேர்ந்து விட்டதாக தகவல்.
சரி, வாங்கினவரை சொல்ல வேணாம், கொடுத்தவரை சொல்லுங்கள்.
கொடுத்தது நமக்கு தெரியல. ஏன்னா வாங்கிவிட்டார் என்பதற்கான தகவல்கள் வந்து கசிகிறது. யார் கொடுத்தார்கள்? அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்று யார் ஆசைப்படுவார்கள்?
ம் அதிமுக பலவீனப்படணுன்றது வந்து திமுக எப்பயும் நினைக்கக்கூடிய விஷயம்தான்.
ஆமாம், பட் திமுக செய்திருக்குமா தெரியாது, பாஜக செய்திருக்குமா தெரியாது எனக்கு.
ஆமாம்.
ஆனால் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஒரு திராவிட கட்சி அழிய வேண்டும். அப்படி ஒரு திராவிட கட்சி அழிந்தால் யாருக்கு லாபம்? இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா யார் கொடுத்தாங்கன்னு தெரியும். ஸோ இந்த பணத்தை வைத்துக்கொண்டு அவர் நடத்த போகிற விளையாட்டு, கலாட்டா, கலவரம், குழப்பம் எல்லாம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும். இதுதான் எடப்பாடி உணர்ந்திருக்க வேண்டும்.
இப்போ எடப்பாடி வந்து தொடர்ச்சியாக திமுகவை எதிர்த்து அவர் களமிறங்கிறத விட, அதற்கான காய் நகரத்தில் விட, கட்சிக்குள்ளே இருக்கிறவங்கள இல்லை கட்சிக்கு வெளியே போனவங்கள இவங்களை எதிர்த்து அரசியல் செய்வதிலே ஒரு கால நேரம் விரயமாயிடுச்சுன்னா எப்படி அவர் திமுகவை எதிர்த்து வெற்றி பெறுவதற்கான அந்த சூழல் ஏற்படும்?
இல்லை, கூட்டணி வந்து வலிமையாக அமைப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அதிமுக தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு அவர் கொடுத்தார். இன்னைக்கு தேதிக்கு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து விட்டு மற்ற யாருமே களமாட முடியல. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எண்பது தொகுதிகளுக்கு பயணப்பட்டு விட்டார். அவருக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற கள நிலவரம், என்ன தேர்தல் சூழல் எல்லாம் தெரியும். கூட்டணி வலிமையாக அமைப்பேன் அப்படின்னு சொன்னாரே தவிர நீங்கள் பிரிந்து போனதை சேர்ப்பேன் அப்படின்ற விஷயத்துக்கு வரல. அதனால தான் சொல்கிறேன், இந்த ஐம்பது கோடி விவகாரம் திரும்ப வந்துடுறேன். இப்போது இந்த ஐம்பது கோடி வாங்கின விஐபி சும்மா இருக்காமல் என்னெல்லாம் கலாட்டா பண்ணுறார். டெல்டா மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல் சென்டராக இருந்தது வைத்தியலிங்கம். வைத்தியலிங்கத்தை இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் வந்து கட்சியில் சேர போகிறாரு அப்படிலாம் பேச்சு வந்தது எங்கள் விஜய் கட்சியில். அவர் ஒரு பேட்டி கொடுத்தார், நாங்கள் இணைவதற்கு தயாராக இருக்கிறோம், இல்லை என்றால் தனி கட்சி அப்படின்னு சொன்னார். இப்போது அந்த வைத்தியலிங்கம் மனமாற்றம் அடைந்து விஜய் கட்சியில் இணைவதற்கு தயாராகிவிட்டார்.
இப்போ ஓபிஎஸ் தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுமா?
ஏங்க, அவர் எப்போங்க கட்சி தொடங்குறது, அவர் எப்போ கூட்டணி அமைக்கிறது? அவர் நம்பி இருந்த sengottaiyan, இப்போ யோசித்து பாருங்க, முதல்ல மனோஜ் பாண்டியன் ஒரு தனி அணி, உரிமை மீட்கும் தொண்டர் அணி அப்படிலாம் பேரை வச்சுக்கிட்டாரே தவிர அது ஒரு தனி கட்சியாக தொடங்குவதற்கு ஏன் தயக்கப்பட்டார்? காஞ்சிபுரத்தில் ஒரு அப்படி ஒரு கட்சி தொடங்குவதற்கான மாநாடு நடத்தப்படும் என்று ஓபிஎஸ் அறிவித்தார். தொடங்கினாரா? இல்லை. டெல்லி போகிறார் அப்படின்னாங்க கட்சிக்கு கடையில். திடீர்னு யாரோ ஒரு அழுத்தம், எங்கிருந்தோ ஒரு அழுத்தம், உடனே அடங்கி போயிடுறார். இது வந்து பெரிய சிக்கல் ஓபிஎஸ்க்கு. அதை தெரிந்து கொண்டு தான் மனோஜ் பாண்டியன் ஓடி போய் தனது தொகுதியை தக்க வைத்து கொண்டு திமுக சேர்ந்து விட்டார். இப்போ இதே போல் sengottaiyan பிரிந்தவர்களை ஒன்று சேர வேண்டும், நீங்கள் ஒரு முடிவு எடுங்கன்னு சொன்னால் போய் தேவர் ஜெயந்தி அன்னைக்கு ஒன்றா காரில் போன ஓபிஎஸ், டிடிவி உள்பட எல்லோரும் பேசினார்கள். ஆனால் sengottaiyan எங்கே போனார்? இங்கே போய் சென்றார். சரி, இப்போ பணம் வாங்கின விஐபி என்ன பண்ணுறாருன்னா, சரி, அதிமுகவை வந்து நம்ம வந்து அழிக்க வேண்டும் அப்படின்னு அசைன்மெண்ட் நம்மக்கிட்ட கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி வைத்தியலிங்கத்தை பேசிட்டார். வைத்தியலிங்கம் தயாராக இருப்பதாக தகவல். இதற்கிடையில் டிடிவி கிரீன் சிக்னல், நான் ஒரு அலைன்ஸோடு வரேன், டிடிவி கட்சியில் எனக்கு அந்த விஐபி கிட்ட சொல்கிறார், எனக்கும் வந்து நீங்கள் தொகுதி உடன்பாடு எத்தனை தொகுதியில் என்று பேசிவிடுங்கள். இப்போ ஓபிஎஸ் மட்டும்தான் தவிக்கிறார். ஓபிஎஸ் தனி அணி அமைத்து விஜய் கட்சியுடன் போக போகிறாரா அல்லது செங்கோட்டையன் வைத்தியலிங்கம் போல இணைய போகிறாரா?
அது தவெகவிலே இணைவது.
ஆமாம், ஓபிஎஸும் தாவேகள் இணைய போகிறாரா தெரில, இல்லை ஒரு தனி அணி மாதிரி ஒரு தனி கட்சி அமைத்து ஒரு அணியாக போய் இணைய போகிறாரா தெரியல.
ம்.
இப்போது விஜய் கட்சியில் பிரிந்து போனவர்கள் அதிமுகவில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அவங்க அதிமுகவை தான் பார்க்கிறார்கள். யார்? வைத்தியலிங்கம் ஆகட்டும், ஓபிஎஸ் ஆகட்டும், இன்னைக்கு செங்கோட்டையன் ஆகட்டும், நீக்கிட்டேன்னு சொல்லிடலாம். ஆனால் இப்போ இவங்கெல்லாம் போய் விஜய் கட்சியில் சேர்ந்தால் அது யாருக்கு பலவீனம்? இப்படிப்பட்ட சூழலில் விஜய் கட்சி பிரிந்து கிடக்கிற அதிமுக நிர்வாகிகளை, விஐபிகளை, முன்னாள் அமைச்சர்களை தொடர்ந்து சேர்த்து வந்தால் பல மாவட்டங்களில் என்ன நிலைமை? அப்போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன், அதுவும் பாஜக இருக்கிறது என்று சொன்ன விஜய், ஆனால் அதிமுகவில் பிரிந்து போனவர்களை ஒன்றிணைக்கிற பணி எப்படின்னா, நான் அதிமுக ஒன்றிணைப்பேன் என்று சொன்ன செங்கோட்டையன் பிரிந்து போனவர்களை ஒன்றிணைத்து விஜய் கிட்ட போய் சேர்க்கிறார். அவருக்கு என்ன அசைன்மெண்ட்டுன்னு தெரில.
இப்போ தவெகவில் ஏற்கனவே செங்கோட்டையனுக்கு பாதுகாப்புக்காக வட மாநிலத்தை சேர்ந்தவர்களை ரெண்டு பேரை வந்து அவருக்கு பாதுகாப்பு தவெக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்றாங்க. அதாவது இந்த பவுன்சர் வந்து விஜய்க்கு மட்டுமே இருந்துகிட்டு இருந்தாங்க தவெகவில். அவருக்கு அடுத்த நிலையில் இன்றைக்கி செங்கோட்டையனுக்கு அந்த அந்தஸ்து மாதிரி தவெகவில் கிடைச்சிருக்குது. இப்போ செங்கோட்டையன் கை இன்னும் ஓங்குமா தவெகவில்? புசி ஆனந்தெல்லாம் ஏற்கனவே நம்ம தான் தராசியாம் சார் பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், அவர் புதுச்சேரிக்கு அனுப்புவாங்க அப்படின்னு. ஒருவேளை புசி ஆனந்தை புதுச்சேரிக்கு நகர்த்தி விட்டு இங்கே தமிழ்நாட்டில் விஜய்க்கு அடுத்தது செங்கோட்டையன், இப்போ வைத்திலிங்கம், இன்னும் அதிமுகவிலேருந்து, ஏன்னா செங்கோட்டையனே அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் சொன்னார், முன்னாள் அமைச்சர்கள்லாம் தயாராக இருக்கிறாங்க வர்றதுக்கு அப்படின்னாரு. இன்னும் நிறைய பேர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
அதாவது எவ்வளோ நம்பர்னு தெரில. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற அதிருப்தியாளர்களை மற்றும் பதவி இல்லாத மாஜி மாவட்ட செயலாளர்கள், மாஜி அமைச்சர்கள் இவங்களெல்லாம் அழைத்து வந்து விஜய் கிட்ட சேர்க்கிறேன்னு சொல்லிட்டார். அதனுடைய முதல் சந்திப்பில் இரண்டு மணி நேரம் சந்திப்புன்னு சொன்னாங்க. அது மொத்தமே நாற்பத்தைந்து நிமிடம் தான். அந்த நாற்பத்தைந்து நிமிடத்தில் வெறும் ஐந்து நிமிடத்தை தான் விஜய் எடுத்துக்கொண்டார். மீதி நாற்பது நிமிடம் செங்கோட்டை தான் பேசி கொண்டிருந்தார். இப்போ கட்சியில் எப்படி சிஸ்டம் இருக்கணும், எப்படி செயல்படும் கட்சினா எல்லாம் சொல்லிவிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒரு அந்தஸ்து வேணும். மாவட்ட செயலாளர்னால் அந்தஸ்து வேணும். போய் நின்னாங்கன்னா அங்கே இருக்கிற போலீஸு, தாசில்தார் எல்லாம் வந்து யோசிக்கணும்.
இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, இல்லை கூட்டம் நடத்துகிறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா அடடா ஒரு தெரிஞ்ச முகம், கொஞ்சம் அனுசரணையாக பேசணும் அப்படின்ற மனநிலைக்கு அரசு அதிகாரிகளை மாற்ற வேண்டும். அதுக்கு வந்து நான் செட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கார். அதுக்கான வேலை இறங்கிட்டார். இப்போ என்னென்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பாண்டிச்சேரிக்கு புஸ்ஸி ஆனந்த் ஷிஃப்ட் ஆவாரா, இந்த இடத்துக்கு அதிமுக முன்னாள் நிர்வாகிலாம் வந்து விடுவார்களா நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் கட்சி தனியாக நின்றால், இப்போ இருக்கிற செட்டப்பில் விஜய் கட்சி தனியாக நின்னா ஒன்றுமே இல்லை. இப்போ நான் மூன்று நாட்கள் மேற்கு மண்டலத்தில் சுற்றுப்பயணம் செய்தேன். பல பகுதியில் நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் யாரும் பெருசாக நம்பலை, ஆனால் sengottaiyan போனதை பலவீனமாக கருதுகிறார்கள். ஒரு கட்சியிலிருந்து ஒருத்தரை வெளியே அனுப்பிச்சது மிகப்பெரிய தவறு, அது எடப்பாடியுடைய மைனஸ்ன்னு சொல்கிறாங்க. யார் அதிமுகவும் சொல்கிறாங்க, திமுக சொல்கிறாங்க, பொதுமக்களும் சொல்கிறாங்க. இப்போ வந்து திமுக வந்து ஆட்சியில் இருக்கிறது, கூட்டணி பலமாக இருக்கிறது. ஆனால் அந்த கூட்டணி வீழ்த்த வேண்டும் என்றால் பலமான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று சொன்ன edappadi palanisamy தன்னிடம் இருக்கிற மூத்த தலைவர்களை வெளியே அனுப்பி கொண்டிருந்தால் அதுக்கு தான் மைனஸ்.
இல்லை, அதை சரி பண்ணுறதுக்காக தான் திமுகவுடன் அவர் மூன்று ஆண்டுகளாக உறவில் இருந்தார் அப்படின்லாம் எடப்பாடி கோபிச்செட்டிப்பாளையத்தில் பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கா?
நான் என்ன கேட்குறேன், அப்படிப்பட்ட ஆதாரத்தை சொன்னாரா? மூன்று வருடமாக sengottaiyan திமுகவுடன் தொடர்பு இருந்தார், ஏன் சொல்லலை? என்னென்ன இடத்துல தொடர்பு இருந்தார்? தொகுதியில் என்ன வேலை பார்த்தார்? தொகுதியில் அவருக்கு திமுக கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சாரா? டெண்டர் எடுத்து செஞ்சாரா? இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே. நானே ஒரு பேட்டியில் சொன்னேன், சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது முதலமைச்சர் ஸ்டாலினை sengottaiyan தனியாக சந்தித்து பேசினார். அப்போது கட்சி தலைமை கிட்ட அனுமதி வாங்காமல் முதலமைச்சர் போய் தனியாக சந்தித்தார்னா அது சொல்லலாம்ல, ஏன் சொல்ல? நீங்கள் பொதுவாக பேசினால் சிக்கல், ஆதாரம் வைத்திருந்தால்தான் உங்களுக்கு வந்து நம்புவாங்க மக்கள். நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் போய் sengottaiyan மூணு வருஷம் திமுக கான்ட்ராக்டில் இருந்தார்னா என்னென்னு சொல்லணும்ல. அந்த மக்கள் ஐயோ நம்ம ஓட்டு போட்டோம், அதிமுக தொண்டை நினைப்பான்ல, நம்ம ஓட்டு போட்டோம் ஆனால் இவர் டிஎம் கூட அன்கோ போட்டாருன்னு நினைப்பான்ல, அதுக்கு நீங்கள் எதாவது சொல்லணும்ல. நீங்கள் அந்த இடத்துல வந்து அவர் பேசின பேச்சு அதிமுக தொண்டன்கிட்ட வைப்ரண்ட்டாக போய் சேர்ந்துச்சானே தெரியல. நீங்கள் sengottaiyan விட அந்த ஐம்பது கோடி வாங்கின விஐபி இருக்கார்ல, அவர் வந்து அதிமுக கலகலக்க செய்வதற்கு எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கார். அவருக்கு sengottaiyan உதவி செய்வார்.
அப்போ நீங்கள் சொல்கிற இந்த ஐம்பது கோடி வாங்கிய அந்த விஐபி, தவெகவில் sengottaiyan இப்போ செய்து கொண்டிருக்கிற பணி, இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ விஜய் சொல்கிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே தான் போட்டி அப்படின்னு தான் போய் நிற்குமா?
இல்லை, அப்படி கொண்டு போகிறதுக்கான சூழலை வந்து உருவாக்குகிறார்கள். அதாவது அவர் அப்படி சொல்லிட்டாரு, ஆனால் இந்த பேசு பொருளை எப்படி விஜய்க்கு போய் சேர்த்தாங்க? இப்போ பாஜக மேலே ஒரு சந்தேகம் இருக்கிறது. எப்படின்னா, ஒரு திராவிட கட்சி அழிந்து விட்டால் அதை ஒருவேளை விஜய் கைப்பற்றினாலும் விஜயை வந்து நாளைக்கு நம்ம கையில் எடுத்துக்க முடியும்னு பாஜக நம்பலாம். இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை இப்படி கோபித்து கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார். அவர் கும்பகோணத்தில் நடக்கிற பாஜகவுடைய மையக்குழு கூட்டத்துக்கு கூட போகாமல் கல்யாண காட்சிக்கு போயிட்டுருக்கார். கோயம்புத்தூர் நடக்கிற கல்யாண காட்சிக்கு மேடைதோறும் ஏறிக்கொண்டு மணமக்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறார். ஆனால் கும்பகோணத்தில் கட்சியுடைய மையக்குழு கூட்டம் ஏன் அங்கே போக மாட்டார்? வரிசையாக எழுதிக்கிட்டே இருக்காங்க, நீ கல்யாண காட்சி தான் போவீங்களா, பாஜகவுடைய அதிகாரப்பூர்வ கூட்டத்துக்கு வரமாட்டீங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் எந்த பதிலும் சொல்லாமல் அண்ணாமலை திரிந்து கொண்டிருக்கார். அண்ணாமலை ஒருவேளை தனி கட்சி ஆரம்பித்து அவர் விஜயுடன் கூட்டணி வைத்தால் அதிமுக நிலைமை என்னாகும்? ஸோ ஒரு பெரிய அசைன்மெண்ட்டு பாஜக செய்கிறதா என்ற ஒரு பேசுபொருள் நாளை நாளை மறுநாள் உருவாகலாம்.
ஓ, நீங்கள் சொல்கிறது பார்த்தா அண்ணாமலையை பாஜகவே அனுப்பி வைக்கும் தனி கட்சி தொடங்கி அப்படின்ற மாதிரி இல்லை இருக்கு.
ஆமாங்க, அதிமுக என்ற ஒரு திராவிட கட்சி அழிந்து விட்டால் திமுக விசஸ் விஜய்னு ஒருத்தர் வச்சுங்களேன். இப்போ பாஜக என்ன பண்ணும்? நாளைக்கு அண்ணாமலையும் உள்ளே எடுத்துக்கும். இப்போ இவங்களாம் உள்ளே போகிறாங்கல்ல, sengottaiyan உள்ளே போகிறார், டிடிவி ஏற்கனவே என்டிஏவில் இருந்தவர் தான், ஓபிஎஸ் உள்ளே போனால் அவரும் பாஜக கூட்டணியில் இருந்தவர் தான். இவங்களாம் என்ன சொல்லுவாங்க? சார், இன்னும் முப்பது வருஷத்துக்கு காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வராது, நாங்கள் சொல்கிறோம் கேளுங்க, நாங்களாம் அனுபவப்பட்டோம், கஷ்டப்பட்டிருக்கோம், திகார் பார்த்துருக்குறோம், பல்வேறு சிக்கல்களை பார்த்துருக்குறோம், எங்கேயோ கொண்டு போய் ஹோட்டல் அறையில் வச்சு வாங்கியிருக்கிறாங்க, அதனால் தயவு செய்து நீங்கள் சிக்கிறாதீங்க, நம்ம பாஜக கூட்டணிக்கு போயிடுவோம், இல்லை பாஜகவை ஆதரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா விஜய் வந்து என்ன பண்ணுவார்? கள போராளியா அவர் வந்து இல்லை இல்லை திமுக விசஸ் தாவேக்கான்னு கொண்டு வந்துட்டேன், பாஜகவை போட்டு பார்த்துருவோம், அடித்து நொறுக்கிறலான்னு சொல்ல போகிறாரா? இவங்க உள்ளே இருக்கிறவங்க சொல்லும்போது, பேசும்போது, பயமுறுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக விஜய் மனமாற்றம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு திராவிட கட்சி அழிக்கிற பணியை யார் செய்கிறார்கள், யார் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவருக்கு பின்னணி என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியும். விஜயை கையில் எடுத்தால் போதும், கடைசியாக அது கடைசியாக வச்சுப்பாங்க, அந்த வியூகத்தை வந்து கடைசியாக வச்சுப்பாங்க. ஏன்னா விஜய் வந்து இன்றைக்கி சொல்லலாம் பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு, ஆனால் நெய்வேலியில் ஒரு படம் ஷூட்டிங், I think master படம்னு நினைக்கிறேன். அந்த மாஸ்டர் பட ஷூட்டிங்கில் இன்கம் டேக்ஸ் அவர் எப்படி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு ஒரு காட்சி இருக்கும், நீங்கள் பாருங்கள், கூகுளில் போட்டாலும் யூடியூப்பில் தட்டினாலும் வந்துடும். நெய்வேலியிலிருந்து நீங்கள் விஜய் வான்னா வரப்போகிறார், அவர் என்ன கடத்தல் குற்றவாளியா? அவர் என்ன வேறு ஏதாவது கேஸில் சிக்கியிருக்காரா? நீங்கள் சம்மன் அமிச்சா வர மாட்டேன்னு சொல்ல போகிறாரா? தப்பிச்சு வெளிநாட்டுக்கு ஓடிட்டு போகிறாரா? தமிழ்நாட்டில் அவருக்கு என்ன வேறு வேலை இல்லையா? இதோட தொழிலில் வைண்டப் பண்ணிக்கிட்டு அங்கே போய் இல்லை இல்லை லண்டன் போயிடலாம், துபாய் போகலான்னு போவாரா? அப்படிப்பட்ட விஜயை நெய்வேலியிலிருந்து காரில் நடுவில் உட்கார வச்சு ரெண்டு பக்கம் ஆட்கள், ரெண்டு பக்கம் ரெண்டு ஆட்கள் உட்காந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போது ஒரு ஏழு எட்டு வருஷமாக அதான் பாஜக தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்படும். அடுத்த முப்பது வருஷத்துக்கு என்ன நடக்கும், எப்படி நடத்தி காட்டணும், இதுதான் பாஜக, இதுதான் ஆர்எஸ்எஸ். அப்படிப்பட்ட திட்டத்தோடு தான் விஜயை கையில் எடுத்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
இதுக்கப்புறம் பின்னாடி இது வந்து இல்லை இல்லை வேறு எதுனா அப்படின்னு கூட யாராவது சொல்லலாம், நமக்கு தெரியாது. ஆனால் அந்த நெய்வேலி படப்பிடிப்பிலிருந்து விஜய் கொண்டு வந்த காட்சி, அதன் பிறகு இரண்டு மூன்று நாட்கள் நடத்திய விசாரணை, இந்த இருபது முப்பது ஆண்டுகளாக விஜய் செய்த வேலைகள், அவர் யார் யாருக்கு என்னென்ன வாங்கி கொடுத்தார், என்னென்ன பேசினார், எல்லா டாக்குமெண்ட்டும் கையில் வச்சு ஒவ்வொரு நாளும் ஒரு பேப்பர் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்த பிறகு விஜய் எப்படி சலனப்பட்டிருப்பார்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா மத்திய அரசு சொல்லி அந்த ஏஜென்சி செய்கிறது எல்லாருக்கும் தெரியும். சிபிஐ ஆகட்டும், ஐடி ஆகட்டும், இடி ஆகட்டும். இப்படிப்பட்ட சூழலில் விஜய் நாளைக்கு கையில் எடுப்பது ஈஸி. ஏன்னா விஜய் வந்து ஒரு பண்பட்ட அரசியல்வாதி கிடையாது, புது அரசியல்வாதி. பண்பட்ட அரசியல்வாதிகளே பாஜக கிட்ட சாஷ்டாங்கமாக விழுறாங்க. வட மாநிலங்களில் பார்க்காதவங்களா தமிழ்நாட்டில் பார்க்க டிடிவி பேசாத பேச்சா? மூன்றாவது முறை பிரதமர் மோடி ஆட்சிக்கு வர வேண்டும், பிரதமராக வேண்டும்னு சொல்லி பேசுகிறார். அப்போது எந்த சூழ்நிலையிலும் பாஜக ஒருத்தர் கையில் எடுப்பது என்பது ரொம்ப சுலபம். அதனால் edappadi palanisamy அவர்கள் தான் எச்சரிக்கையாக இருக்கணும். அதிமுகவை கொஞ்சம் கொஞ்சமாக பலவீனப்படுத்துகிற முயற்சியில் களம் இறங்கிவிட்டது. யார் இறங்கியிருக்கிறார்கள் என்பதுதான் செங்கோட்டையன் பின்னாடி அந்த ஐம்பது கோடி பின்னாடி யார் இருக்கிறாங்கன்னு தெரில. ஆனால் மிகப்பெரிய பணம் கைமாறி இருப்பது உண்மை. நீங்கள் ஒரு எடப்பாடியை வந்து டக்குன்னு எலிமினேட் பண்ண முடியல. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக விட்டு வந்ததற்கு கூட பாஜக பழிவாங்கலாம். ஏன்னா பாஜக சும்மா கிடையாது. நம்மளை விட்டுட்டு போனார் பாருங்க, இவ்வளோ பெரிய நம்ம அண்ணாமலை திட்டுட்டோம், இன்னும் இருக்குது அரசியல் என்ன சாதாரண தானே திட்டுறது, விமர்சிக்கிறது. அப்படிப்பட்ட நம்ம கட்சியை எதிர்த்துக்கிட்டு போய் நம்ம கட்சிக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இடத்துல நிறுத்திட்டாங்கல்ல. இங்கே ஒரு பத்து பதினஞ்சு எம்பி வந்திருந்தால் கொஞ்சம் மரியாதை இருந்திருக்கும், பாஜகவும் இருக்கலாம்.
இல்லை, எடப்பாடி அந்த அளவுக்கு தனக்கு எதிராக பின்னப்படுகிற வலைகளை அறிந்து கொள்ளாமல் அப்படி வந்து ஒரு மேம்போக்கான ஒரு அரசியல் நடத்திட்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறை அவ்வளோ லேஸில் விட்டுருவாரா?
அவர் ஒரு தன்னம்பிக்கை படைத்த ஒரு தலைவராக கூட இருக்கலாம். ஆனால் கட்சி வந்து மேற்கு மண்டலத்திலே பலவீனமாக இருக்குன்னு அவங்க கட்சி ஆட்கள் சொல்கிறாங்க. ஒரு ஒரு கல்யாணம் காட்சிக்கு போயிருந்தேன், வரவங்கெல்லாம் சொல்கிறாங்க sengottaiyan ஒரு பெரிய தனிப்பெரும் தலைவர் கிடையாது, அவர் பின்னாடி வந்து ஒரு பெரிய கூட்டம் கூடுகிற நபரும் அல்ல, சொந்த காசு எடுத்து செலவு பண்ணி தனக்கான ஒரு பெரிய படையை உருவாக்கிய உருவாக்கி கொண்டிருக்கிற, இல்லை அவர் பெரிய இருக்குது மாசு இருக்குது அப்படியும் கிடையாது. ஆனால் அவர் யாரோ கையில் எடுத்துட்டாங்கல்ல, ஏன் அதை உணரல? ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு போஸ்ட் அமைச்சிருக்காங்க குரூப்பில், நெல்லையில் மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் அந்த நபர் போஸ்ட் அடிச்சிருக்கார். ஜெயலலிதாவுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவஞ்சலின்னு சொல்லி போஸ்ட் அடிக்கிறாரு. அந்த போஸ்டில் எடப்பாடி படம் இல்லை. டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதாவுடைய மறைவு நாள் அன்னைக்கு அவருக்கு நினைவஞ்சலின்னு சொல்லி அடிக்கிற போஸ்டரில் ஒரு முன்னாள் எம்பியுடைய மகன் முத்துக்கருப்பன் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, முன்னாள் எம்பி, அவருடைய மகன் ஹரிஹர சிவசங்கர் பிஇபிஎல் மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் அஇஅதிமுக.
அண்ணா படம் இருக்குது, எம்ஜிஆர் படம் இருக்குது, எடப்பாடி படம் இல்லை. இது எப்படி சாத்தியம்னே தெரியல. அப்போது கட்சியில் இருக்கார் இவர், கட்சியை விட்டு போல.
sengottaiyan சொல்கிற மாதிரி தவெகவில் ஜனநாயகம் இருக்கும்போது அதிமுகவில் ஜனநாயகம் இருக்காதா? அதனால் சரி எடப்பாடி படத்தை போடாமல் பெரிய தலைவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை போட்டோம் அப்படின்றனால எடப்பாடி கோச்சு கொள்ள மாட்டார் அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
இல்லை இல்லை, வலிமை மிக்க ஒரு முன்னாள் அமைச்சர் கூட்டம் நடத்துகிறான்னு வச்சுங்க, போஸ்ட் அடிக்கிறான்னா அவரே எடப்பாடி படத்தை தவிர்ப்பாரா? எம்ஜிஆர் இளைஞனுடைய துணை செயலாளர் இவர்.
இல்லை, இப்போ திட்டமிட்டு எடப்பாடியோடைய பதவிக்கோ இல்லை எடப்பாடியோடைய அதிமுகவின் இருப்புக்கே பெரிய பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறீங்களா?
இவர்
இது ஒரு இண்டிகேஷன் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுமா?
இல்லை, ஏதோ ஒரு ஏதோ ஒரு சக்தி களமிறங்கி இருக்கிறது. இந்த பணத்தை வைத்துக்கொண்டு அதிமுகவை போட்டு பார்த்து விடலாம் அப்படின்னு போட்டு அடிக்கிறாங்க. ஸோ இந்த ஆஸ்பெக்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் அதிருப்தியாளர்கள் அல்லது பதவி கேட்டு பதவி கிடைக்காதவர்கள், மாவட்ட செயலாளர்கிட்ட மல்லு கட்டுறவங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து sengottaiyan அணுகுவது ஈஸி. இப்போ sengottaiyan உடைய மொபைல் நம்பர் அவங்க பிஏ வச்சுருப்பார், ரெண்டு மூணு நம்பர் வச்சுருப்பாங்க. டக்கு டக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அட்டன் பண்ணுவார். அப்பா நீயா வா சேர்ந்துக்கலாம் வா. இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இவர் கொண்டு போய் சேர்க்குறாருல, அங்கே விஜய் கட்சிக்காரங்க ஏற்றுக்க மாட்டான் சார். அன்றைக்கி திருவான்மியூரில் மீட்டிங்கில் சொன்னார்ல புஸ்ஸி ஆனந்த், நம்ம கட்சிக்கு காலங்காலமாக போஸ்டரை சைக்கிள் எடுத்துக்கொண்டு தெரு தெருவாக ஒட்டியவர்கள் தான் பதவி, எம்எல்ஏ சீட்டு. அப்போது விஜய் கட்சியில் இருக்கிற அந்தந்த நகர நிர்வாகி, ஒன்றிய நிர்வாகி, மாவட்ட நிர்வாகிகள்லாம் காத்து கிடக்கிறார்கள். அவங்க தான் போஸ்ட் ஓட்டினாங்க, அவங்க தான் விஜய்க்கு கட் அவுட் வச்சாங்க, அவங்க தான் விஜய் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணாங்க. அவங்களாம் எப்படி சார்? அப்படி கிடையாது. அவங்கள இந்த களத்தில் எப்படி பயன்படுத்தணுமோ பயன்படுத்துகிற விதமாக விஜய் கட்சியை அதிமுக பயன்படுத்திடுவான். பணம் கொடுத்து விலைக்கு வாங்க முடியும். தம்பி இந்த முறை எலெக்ஷன் என்ன நீ உன்னை ஓட விட்டுருவாங்க, என் கூட வந்து தொழில் கற்றுக்கோ, நான் அப்புறம் போய்டுவேன் அஞ்சு வருஷம் கழிச்சு உனக்கு சீட்டு கிடைக்கும், என்கிட்ட இருந்து வித்தியை கற்றுக்கோ, பார்த்துக்கோ, மாவட்ட அரசியல் எப்படி பண்ணோம், நகர அரசியல் எப்படி பண்ணோம், ஒன்றிய அரசியல் எப்படி பண்ணோம், கிராம அரசியல் எப்படி பண்ணோம், வா கற்று தர, வா கற்றுத்தரேன்னு கூட்டிகிட்டு போய் கற்றுக் கொடுத்தான்னு வச்சுங்க கட்சிக்காரன் ரசிப்பான், யார் விஜய் கட்சிக்காரன். அப்படி இருக்கும்போது இவங்க நினைக்கிற மாதிரி அவங்க விஜய் கட்சியினருக்கும் இங்கே புதிதாக இணைகிற நபர்களுக்கும் சண்டை வரும் வரும் வராமல் ஒன்று ரெண்டு வரும். எல்லா இடத்துலையும் பணத்தால் அடித்தால் அவங்கெல்லாம் பணத்தை வாங்கி செட்டில் ஆகிடும். அல்டிமேட்டாக எதுக்கு வர அரசியலுக்கு?
பணம் தான்.
பணம் தான். அப்போ இன்னைக்கு அதாவது இன்னும் இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பதிவு பண்ணோம். தமிழ்நாடு முழுவதும் மக்களுடைய மனநிலை நாலஞ்சு ஊருக்கு போகும்போது பார்க்குறேன், இந்த புது அரசியல்வாதிகள் மீது மக்கள் வந்து கொலைவெறியில் இருக்கிறாங்க. இப்போ பழைய ஆட்கள் யாராவது பேர் சொன்னால் அவங்க கார் வச்சுருந்தாங்க, வீடு வச்சுருந்தாங்க, பங்களா வச்சுருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய டாக்கா இல்லை. இந்த புது ஆட்கள் ஃபார்ச்சுனரு, பெரிய பெரிய ஜம்போ வண்டியை வச்சுக்கிட்டு போகிறான்ல, கொடி கட்டிக்கிட்டு. ஒரு கட்சிக்கு இணைந்து ஒரு மூன்று நான்கு வருடங்களில் திமுக அதிமுக உள்பட எல்லா கட்சியிலும் சொல்கிறேன், இவங்க போகிற அந்த டாம்பிகத்தை பார்த்து உண்மையிலேயே மக்கள் வந்து அருவருப்பாக பேசுகிறார்கள். ரெண்டு மூணு இடத்துல பார்த்தேன், நானே பார்த்தேன்.
போன வருஷம் தாங்க கட்சியில் சேர்ந்தான், எப்படி இருக்கான் பாருங்க ஆள், வெள்ளையும் சொல்லையுமா இருக்கான். ஸோ இந்த இந்த பணம் எப்படி போய் அவர்களை மாற்றுகிறது என்பதை விட மக்கள் வந்து அருவருப்பு கொள்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். ஸோ நீங்கள் அல்டிமேட்டாக பணம் தான் டிசைட் பண்ண போகுது, அது வேறு விஷயம். ஏன் இந்த கரு கருத்து சொல்கிறேன்னா, இது ரெண்டு கட்சிக்கும் தேவையான விஷயம். அதிமுகவுக்கும் தேவை, திமுகவுக்கும் தேவை. நீங்கள் பழைய ஆட்களை வந்து ஒதுக்கி வைத்து விட்டு புது ஆட்களுக்கு பணத்தை கொடுத்து நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கலான்னு சொன்னாலும் அது போய் சேருமான்னு தெரியாது. ஆனால் எது எப்படியோ அதிமுக பலவீனம் அடைகிறது, பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறது, பலவீனம் அடையப் போகிறது. அதற்கான வேலைகளை ஏதோ ஒரு சக்தி தொடங்கிவிட்டது. இன்றைக்கி பாய்ந்த ஐம்பது சி எப்படி மாறப்போகுது? அது ஐம்பதோடு நிற்க போதா? இல்லை, கண்டிப்பாக பணத்தை தண்ணீராக இறைத்து எடப்பாடியை ஒரு ஷேக் பண்ணுவாங்க முன்னாள் அமைச்சர்கள். இப்போ ஒன்று வேணாம், இன்றைக்கி ஒரு கூட்டம் கூட்டம் ராயப்பட்டேல் மீட்டிங்லாம் போட்டார், sengottaiyan பற்றி பேசக்கூடாது, வெளியே இருக்கிற பற்றி பேசக்கூடாது, இப்படிலாம் மீட்டிங் போட்டால் கட்சி நடத்த முடியாது. முத்துசாமியை வெளியே விடக்கூடாதுன்னு ஜெயலலிதா நினைச்சாங்களா இல்லையா? ஒரு பொதுக்குழு நடக்கும்போது எஸ் வி சேகர் திமுக இணைய போகிறார்னா அந்த ராஜினாமா எடுத்துக்கொண்டு சென்ற எஸ் வி சேகரை ஏடிஎம்கே வண்டியில் ஏற்றி பொதுக்குழு கூட்டம் வந்தாங்களா இல்லையா? எஸ் வி சேகர்லாம் ஒரு ஆளாங்க ஜெயலலிதா கம்பேர் பண்ணும்போது. எஸ் வி சேகர் நல்ல நடிகர், நல்ல நகைச்சுவை நடிகர், அவர் தமிழ்நாடு முழுவதும் நாடறிந்த ஒரு நடிகர், மறுக்க முடியாது. ஆனால் மயிலாப்பூர் எம்எல்ஏவா அவர் பின்னாடி எத்தனை பேர் நிற்பாங்க? அப்படிப்பட்ட எஸ் வி சேகர் கூட வந்து பொதுக்குழு நடக்கும்போது கவரேஜ் எப்படி மாறும், அவரை தான் போய் திமுக சேர்ந்தார். அப்படி இருக்கும்போது ஜெயலலிதா அவர்களுடைய தன்மை, அவருடைய அதிகார தோரணை இதெல்லாம் மனசில் வைக்கும்போது எடப்பாடி ஏன் இப்படி இருக்கிறார்? கட்சிக்காரர்கள் எல்லாம் வெளியே அனுப்பி கொண்டிருந்தால் அது எவ்வளோ பெரிய சிக்கல் வரும். sengottaiyan சொன்னார் பாருங்க, ஒரு துக்க வீட்டுக்கு போன அந்த கட்சிக்காரர் நீக்கிட்டார் பாருங்க, அதெல்லாம் அங்கே பேசுகிறாங்க, கல்யாண வீட்டில் பேசுகிறாங்க, எல்லாரும் நீக்கணும் அப்படிங்க, எப்படி யார் கட்சி வேலை செய்வாங்க? sengottaiyan னை பெரிய ஆளாக கருதலை, ஆனால் அவர் வெளியே அனுப்பிய விதம், இப்போ நடந்து கொண்டிருக்கிற கட்சி நிலைமை, இதெல்லாம் பார்க்கும்போது அதிமுக பலவீனப்பட்டு கொண்டிருக்கு. தமிழ்நாட்டில் சரியோ தவறோ அதிமுகவும் திமுக ரெண்டு பெரிய திராவிட கட்சிகள் கண்டிப்பாக இருக்கணும். ஒரு கட்சி அழிந்தால் இன்னொரு கட்சி யார் உள்ளே வருவாங்க, உள்ளே வந்தால் என்ன நடக்கும், திமுகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும்.
நன்றிங்க சார்.
நன்றி.